ஒரு டெய்லர் என்ன பண்ணான்னா, ஐயோ நம்ம சகோதரிங்க ஆறு கஜம் புடவை கட்டின்னு ரொம்ப கஷ்டப்படுது இந்த ஏப்ரல் மாதத்தில், இதுங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும்னு ஒரு துணியை வடிவமைச்சான். அந்த துணி பேர் நைட்டி. துணி பேர் நைட்டி. இது பகலில் போட்டுன்னு கருவாட்டு கடை மீன் கடை சுற்றுது. கேட்டால் நாகரிகம். இந்த நாகரிகம் எப்படி இப்படி கெடுக்குதுன்னு நான் கிராமத்தில் பாடுவேன், நான் பாட போகிறேன். அல்லேலூயா. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பழம் நாகரிகம் வந்து தானே கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பழம் நாகரிகம் வந்து தானே கெடுக்கும். காலையில எழுந்திருச்சு கஞ்சி கூழு குடிச்சு போட்டு காடு வயல் ஊழுதாங்க. அப்போ ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால காலையில எழுந்திருச்சு கஞ்சி கூழு குடிச்சு புட்டு காடு வயல் உழுதாங்க. அப்போ இப்போ காலையில எழுந்திருச்சு காப்பி தண்ணியை குடிச்சு புட்டு ஊரு பேச்ச பேசுறாங்க. இப்போ இப்போ காலையில எழுந்திருச்சு காப்பி தண்ணியை குடிச்சு புட்டு வெட்டி பேச்சு பேசுறாங்க. இப்போ இப்படி பேசி பேசி வானால வீணாக்கி இயேசுவிடம் வந்துடுனா எப்போ. இப்படி பேசி பேசி வானால வீணாக்கி இயேசுவிடம் வந்துடுனால் எப்போ. நாடு சும்மா கிடந்தாலோ கிடக்கும், பாழோ நாகரிகம் வந்துதானே கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலோ கிடக்கும், பாழோ நாகரிகம் வந்துதானே கெடுக்கும். மண்டையில கொண்ட போட்டு கொண்டையில பூவை சுத்தி ஆடு மேய்க்க போவாங்க. அப்போ மண்டையில கொண்ட போட்டு கொண்டையில பூவை சுத்தி ஆடு மேய்க்க போவாங்க. அப்போ இப்போ ஒட்டு முடி வச்சுக்கிட்டு ரெட்டை ஜடை போட்டுக்கிட்டு படம் பார்க்க ஓடுறாங்க. இப்போ இப்போ ஒட்டு முடியை வச்சுக்கிட்டு ரெட்டை ஜடை போட்டுக்கிட்டு படம் பார்க்க ஓடுறாங்க. இப்போ இப்படி சினிமா டிராமா டிவி பார்த்து வாழ்க்கையை சீரழிஞ்சு இயேசுவிடம் வந்துடுனால் எப்போ. இப்படி சினிமா டிராமா டிவி பார்த்து வாழ்க்கையை சீரழிஞ்சு இயேசுவிடம் வந்துடுனால் எப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழோ நாகரிகம் வந்துதானே கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழோ நாகரிகம் வந்துதானே கெடுக்கும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு என்ன தெரியாதவன வாத்தியாரு அடிச்சாரு. அப்போ ஒன்னு ரெண்டு மூணு நாலு என்ன தெரியாதவன வாத்தியாரு அடிச்சாரு. அப்போ இப்போ ஒண்ணுமே படிக்க மாட்டேன் என்று சொல்லி மாணவர்கள் வாத்தியார அடிக்கிறாங்க. இப்போ அடிக்கிறாங்கள, கொலைய பண்றான். இப்படி மாணவனோ வாத்தியாரோ மனம் திரும்பி இயேசுவிடம் வந்திடுனால் எப்போ. இப்படி மாணவனோ வாத்தியாரோ மனம் திரும்பி இயேசுவிடம் வந்திடுனால் எப்போ. நாடு சும்மா கிடந்தாலோ கிடக்கும், பாழோ நாகரிகம் வந்துதானே கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலோ கிடக்கும், பாழோ நாகரிகம் வந்துதானே கெடுக்கும். பணக்கார சோறு துண்ணா ஏழை எல்லாம் கூழ் குடிச்சா அப்போ.
பணக்கார சோறு துண்ணா ஏழை எல்லாம் கூழ் குடிச்சா அப்போ. இப்போ ஏழை எல்லாம் சோறு துண்டுறான், பணக்காரன் கூழ் குடிக்கிறான் இப்போ. இப்போ ஏழை எல்லாம் சோறு துண்டுறான், பணக்காரன் கூழ் குடிக்கிறான் இப்போ. எதுக்கு? ஹை ப்ரெஷர், லோ ப்ரெஷர், சக்கரை உப்பு எல்லாம் இயேசுவிடம் வந்துடுனா எப்போ? ஆ ஹை ப்ரெஷர், லோ ப்ரெஷர், சக்கரை உப்பு எல்லாம் இயேசுவிடம் வந்துடுனால் எப்போ? நாடு சும்மா கிடந்தாலோ கிடக்கும், பாழோ நாகரிகம் வந்து தானே கிடக்கும். நாடு சும்மா கிடந்தாலோ கிடக்கும், பாழோ நாகரிகம் வந்து தானே கிடக்கும். மாமியாரு தின்ன மேல மருமக தரையில உக்காந்து பேசினது அப்போ. மாமியாரு தின்ன மேல மருமக தரையில உக்காந்து பேசினது அப்போ. இப்போ மாமியாரு தரையில மருமக கட்டில மேல கால ஆட்டுறா இப்போ. இப்போ மாமியாரு தரையில மருமக கட்டில மேல கால ஆட்டுறா இப்போ. இப்படி மாமியாரோ மருமகளோ மனம் திரும்பி இயேசுவிடம் வந்திடுனால் எப்போ? இப்படி மாமியாரோ மருமகளோ மனம் திரும்பி இயேசுவிடம் வந்திடுனால் எப்போ? நாடு சும்மா கிடந்தாலோ கிடக்கும், பாழோ நாகரிகம் வந்துதானே கிடக்கும். நாடு சும்மா கிடந்தாலோ கிடக்கும், பாழோ நாகரிகம் வந்துதானே கிடக்கும். அபாவ பாரங்களையே சுமந்திடும் மானிடர இயேசுவிட ஓடி வாங்க இப்போ. அபாவ பாரங்களையே சுமந்திடும் மானிடர இயேசுவிட ஓடி வாங்க இப்போ. இயேசு நல்ல வழி காட்டிடுவார், நன்மைகளை செய்திடுவார், அவரிடம் ஓடி வாங்க இப்போ. இயேசு நல்ல வழி காட்டிடுவார், நன்மைகளை செய்திடுவார், அவரிடம் ஓடி வாங்க இப்போ. ஆ உனக்காக ரத்தம் சிந்தி மரித்து உயிர் தெழுந்த இயேசு உன்னை அழைக்கிறார் இப்போ. ஆ உனக்காக ரத்தம் சிந்தி மரித்து உயிர் தெழுந்த இயேசு உன்னை அழைக்கிறார் இப்போ. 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 அல்லேலூயா. ஒரே ஒரு கேள்வி கேட்டு நான் முடிச்சுக்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நான் கல்யாணம் ஆகி எங்கள் புருஷன் வீட்டுக்கு வந்ததுலேருந்து என் மாமியாரை நான் தாய் மாரி பார்த்துக்கிறேன். ஒரு நாள் அவங்களான்னு சண்டை போடுறது கிடையாது. நான் தான் அவங்களுக்கு சாப்பாடு போடுறேன்றவங்க மட்டும் ஏந்துக்குமா. உங்களுக்கு ப்ரைஸு ஊர்பட்ட ப்ரைஸு ஏத்தாந்தேன். ஆனால் யாருமே வாங்கலைன்னா கடைசி தருணமாக ஏதாவது நம்ம இது பண்ணலான்னு கேட்குறேன் நான். அல்லேலூயா. நான் புருஷன் வீட்டுக்கு வந்ததுலேருந்து, அம்மா புருஷன் வீட்டுக்கு வந்ததுலேருந்து எங்கள் மாமியார் அம்மாவே இல்லை, அம்மாவை பார்த்து பண்ணி எங்கள் மாமியாரை நான் தாய் மாதிரி பார்த்துக்கிறேன், இதுவரையிலும் சண்டை போடுறது கிடையாது, சாப்பாடு நான் தான் போடுறேன். அந்த புள்ள வீட்டில் ஒரு மாதம் போ சாப்பிடு, இந்த புள்ளில் ஒரு ஒரு மாதம் சாப்பிடுனால நான் என்ன பண்ணல, நான் சொல்ல நான் தான் போடுறேன் சொல்கிறவங்க மொத்தம் யாராவது இருந்தால் கை தூக்குனீங்களா ப்ரைஸ் வாங்கிக்கலாம்.